நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவென்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சோமேசர் முதுமொழி வெண்பா. அருளியவர் மாதவ சிவஞான சுவாமிகள். இன்றைக்கி நம்ம பார்க்குறது பதினேழாவது பதிவு, அழுக்காறாமை. அழுக்காறு அப்படிங்கிறது இந்த சொல் அழுக்காற்றை செய்யாமல் இருப்பது அப்படின்னு பொருள்பட எதிர்மறையாக சொல்லப்படுறது ஆகும். இதுக்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் வந்து அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடு ஈன்பது அப்படிங்கிறது. இதை வந்து சமணர்கள் கழுவேறின அந்த நிகழ்ச்சியோட பொருந்தி செய்யுளா சொல்லும்போது நமக்கு சொல்கிறாரு, அன்பரை கண்டு அழுக்காறு ஆம் சமணர் தம்வாயால் துன்பமுற்றார் வெங்கழுவில் சோமேசா வன்பாம் அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் வழுக்கியும் கேடு ஈன்பது அப்படிங்கிறார். இது என்ன சொல்கிறாருன்னா, கடுமையாகி கடுமையாக இருக்கிற பொறாமை அப்படிங்கிறது பகைவரை ஒளிஞ்சும் கேடு பயப்ப தொன்று ஆகிறதுனால அந்த பொறாமை உடையார்க்கு பகைவர்கள் தேவையில்லை, அவர்களுக்கு கேடு பயப்பதற்கு தானே அவங்க தானே அமையும் அப்படின்னு சொல்கிறாரு. திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாரை பார்த்து பொறாமை கொண்ட சமணர்கள் தங்களுடைய வார்த்தையாலேயே கொடிய கழுவினிடத்தே துன்பம் அடைந்தார்கள் அப்படின்னு எடுத்து சொல்கிறார். இது வந்து நம்ம கதையை பார்த்தோம்னா, பாண்டி நாட்டை வந்து கூன் பாண்டியன் அரசாட்சி புரிஞ்சப்போ சமண ஆதிக்கம் மேலோங்கி இருந்தது.
அரசனும் சமண முனிவர்கள் வழியில் நின்றார். இந்த நிலையை கண்ட பாண்டிமா தேவி ஆகிய மங்கையர்க்கரசியாரும் அவருக்கு மந்திரியாராகிய இருந்த குலச்சிறையாரும் ரொம்ப வருந்தினாங்க. அந்த சமயம் பரசமயத்துக்கரு ஒழிய சைவ முதல் வைதீகமும் தலை தோங்க திருவவதாரம் புரிந்திருக்கிற ஸ்ரீ ஞானசம்பந்த பெருமாள் திருமறைக்காட்டில் எழுந்தருளி இருக்காங்க அப்படிங்கிற செய்தி அவங்களுக்கு வந்தது. தன்னுடைய பரிசினங்களை அனுப்பி மதுரைக்கு அவரை வர சொல்லி சைவம் தலைக்க செய்யுமாறு கேட்டுக்கிட்டாங்க. சம்பந்த பெருமானும் வேண்டுகோளுக்கு இசைந்து மதுரைக்கு எழுந்தருளினார். இந்த செய்தியை கேள்விப்பட்ட சமணர்கள் சம்பந்தர் தங்கியிருந்த மடத்திற்கு தீ வச்சாங்க. சம்பந்தர் தங்கியிருந்த மடம் தீப்பற்றி எரிய சம்பந்தர் வந்து பையவே சென்று பாண்டியர்க்காகவே அப்படின்னு பணித்தார். அத்தழல் பாண்டியனை வெப்பு நோயாக பற்றியது. அவன் அந்த நோயின் கடுமையை தாங்க முடியாம தவிச்சார். சம்பந்த பெருமான் திருநீற்று பதிகம் மந்திரமாவது நீர் பாடி அருளி அந்த நோயை போக்கி அவருக்கு அருளினார். தம் பரிகாரங்களால் நோய் தீராம இருக்கிறத கண்ட பொறாமை பட்ட சமண முனிவர்கள் சம்பந்தரை வாதுக்கு அழைச்சாங்க. அனல்வாதம் புனல்வாதம் நடத்தி அவற்றில் தோற்றி தாங்களே அதில் தோத்தோம்னா நாங்களே முன் வந்து கழுவேறுவோம் அப்படின்னு அவங்க வாயாலேயே அவங்க சொன்னாங்க. சமணர் பொறாமை காரணமாகவே வாதத்துக்கு அழைப்பு நிபந்தனையும் விதித்தனர் அப்படிங்கிறது எடுத்து சொல்றார். அதாவது சம்பந்தமூர்த்தியார் ஞானசம்பந்தரோ பாண்டிய அரசரோ இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நிபந்தனை போட்டு பேசலை. இவங்களே தங்களுடைய வாயாலேயே வந்து இந்த வாதத்துக்கு வாங்க, இதில் நாங்கள் தோற்று போயிட்டோம்னா கழுவேறிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து அவங்க சொன்னாங்க. அதைத்தான் வந்து அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி பொறாமை உடையவங்களுக்கு பகைவர்கள் தேவையில்லை, அவங்க தன்னைத்தானேயே அழிச்சுக்கிருவாங்க அப்படிங்கிறது. இந்த நிகழ்ச்சியை வந்து நமக்கு எடுத்து சொல்றது சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தில் திருஞான சம்பந்தருடைய வரலாறு சொல்லும்போது நமக்கு சொல்றாரு. அங்கது கேட்டு நின்ற அமணரும் அவர் மேல் சென்று பொங்கிய வெகுளி கூற பொறாமை காரணமே யாக தங்கள் வாய் சோர்ந்து தாமே தனிவாதில் அழிந்தோமாகில் வெங்கலு வேற்று வாணி வேந்தனே என்று சொன்னார் அப்படிங்கிறது இந்த செய்தி நமக்கு பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் சொல்லியிருக்காரு. இதைத்தான் வந்து நமக்கு முனிவர் எடுத்து சொல்றாரு. கடுமையான பொறாமையானது பகைவர் இல்லாமல் போனாலும் பய பெரும் கேடு பயக்கும். ஆகையால் இந்த பொறாமை உடையவருக்கு வேறு பகையவர்கள் தேவையில்லை, அவங்களுக்கு அவங்களே கேடு பயப்பிச்சுக்கிருவாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு திருஞான சம்பந்தர் பெருமானை கண்டு பொறாமை கொண்ட சமணர்கள் தமது வார்த்தையால் கொடிய கழுவில் துன்புற்றனர் அப்படிங்கிறது செய்தி. ஒரு வாட்டி மறுபடியும் நம்ம செய்யுளை பார்த்துடலாம். அன்பரை கண்டு அழுக்காறு ஆம் சமணர் தம்வாயால் துன்பமுற்றார் வெங்கழுவில் சோமேசா வன்பாம் அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் முன்னார் வழுக்கியும் கேடு என்பது. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்போடு சந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.